Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
பொன்பரப்பி கிராமத்தில் வாக்குச்சாவடி எண் 281இல் மறுவாக்குப்பதிவு நடத்த வேண்டும் என்று தலைமை தேர்தல் அலுவலர் சத்யபிரதா சாஹு IAS அவர்களை இன்று நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை விடுத்திருக்கிறோம். அவர் பரிசீலிப்பதாக உறுதி கூறியிருக்கிறார். ஒருவேளை மறுவாக்குப்பதிவுக்கு அவர் ஆணையிடவில்லை என்றால் அது தொடர்பாக நீதிமன்றத்தை நாடவிருக்கிறோம். அங்கு தலித் மக்களை வாக்களிக்க விடாமல் தடுத்திருக்கிறார்கள். 200க்கும் மேற்பட்டவர்கள் மீண்டும் வாக்குப்பதிவு செய்ய வேண்டும் என்கிற விருப்பத்தை விண்ணப்பமாக வழங்கியிருக்கிறார்கள். எனவே மறுவாக்குப்பதிவு நடத்த தலைமை தேர்தல் அலுவலர் ஆணையிடுவார் என்று பெரிதும் நம்புகிறோம். தேர்தல் ஆணையம் மறுவாக்குப்பதிவுக்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்றால் உயர்நீதிமன்றத்தை அணுகி முறைப்படி மறுவாக்குப்பதிவுக்கான ஆணையை பெறுவோம். அங்கே மறுவாக்குப்பதிவு நடத்த வேண்டும் மற்றும் வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கைகளை வலியுறுத்தி 24ஆம் தேதி தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்துவதென்று முடிவு செய்திருக்கிறோம். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியை சார்ந்த தோழமை கட்சிகளின் தலைவர்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களில் ஆங்காங்கே பங்கேற்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். சென்னையில் எனது தலைமையில் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டத்தில் திமுக, காங்கிரஸ், இடதுசாரி கட்சிகள், மதிமுக மற்றும் இஸ்லாமிய கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்று கண்டன உரை ஆற்றவிருக்கிறார்கள். சென்னையில் நடைபெறும் ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்களும் பங்கேற்க வேண்டும். எனவே 24ஆம் தேதி காஞ்சிபுரத்தில் தனியே ஆர்ப்பாட்டம், திருவள்ளூரில் தனியே ஆர்ப்பாட்டம் நடத்த தேவையில்லை. அந்த இரு மாவட்டங்களை சார்ந்த ஒருங்கிணைந்த இரு மாவட்டங்களை சார்ந்த பொறுப்பாளர்கள் அனைவரும் சென்னையில் சரியாக காலை 10 மணிக்கு தொடங்கவிருக்கிற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன்.